விஜயை காண துடிக்கும் காவேரியின் மனசு, காவேரியின் அம்மா சொல்லும் செயல், எத்தனை தான் நடக்கப் போகிறது, என்னதான் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போமா?
எப்படா இந்த வீட்டை விட்டு போவோம்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்படி ஒரு நிலைமையில இந்த ஊரே வேண்டான்னு வெறுத்துட்டு கிளம்பலாம்னு நினைச்சேன். அதே மனசுதான் இப்ப குடியிருந்த வீட்டை விட்டு கிளம்புறோங்கிறத ஏத்துக்க முடியாம மருகுது. என்ன மானங்கெட்ட மனசோ.
எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு பாட்டி.
எனக்கும் தான்க்கா அழுகையா வருது.
ஏய், சும்மா இந்த மாதிரி பேசிட்டுலாம் இருக்காத. எனக்கு எப்படா இந்த இடத்த விட்டு கிளம்புவோன்னு இருக்கு. இத்தனைக்கும் உங்க எல்லாரையும் விட இந்த வீட்டை என் சொந்த வீடு மாதிரி பார்த்து பார்த்து பராமரிச்சவ நான் தான். எனக்கே எந்த சங்கடமும் இல்ல, உங்களுக்கு என்ன?
அத்தை, நீங்க எல்லாரும் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. நான் போய் சாவியை கொடுத்துட்டு வந்துடுறேன்.